إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்புள்ள சகோதரர்களே, இன்றைய தலைப்பு பணிவு தரும் பாவங்களும் பெருமை தரும் நன்மைகளும் என்கின்ற ஒரு தலைப்பு என்ன செஞ்சது போட்டோம். அது வந்து அந்த தலைப்பு போட்டதுக்கு பின்னால் அந்த தலைப்புடைய கோணமே தவறு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு Tamil நடையை நம்ம அப்படி எழுதினதுனால அப்படி புரிஞ்சுது. அது நம்ம மாறியும் என்ன செஞ்சிருக்கலாம், போட்டிருக்கலாம். தலைப்பு எப்பயும் பொதுவாக போடுற சந்தர்ப்பத்தில் கொஞ்சம் தெளிவாக விளங்குற மாதிரி தான் என்ன செய்யணும், தலைப்பு வந்து போடணும். ஏன்னா நம்ம வந்து திருக்குறளோ அது இதுவோ என்ன செய்யலை, இங்கே படிப்பிக்கலை, மக்களுக்கு ஒரு மார்க்கத்துடைய செய்தியே சொல்ல போகிறோம். ஆனால் அது நோட்டீஸ் எல்லாம் வந்த பிறகு தான் அந்த தலைப்பு நம்ம பார்க்குறோம். சரியாக தான் அந்த தலைப்பு போடப்பட்டிருக்குது. ஆனால் அதை புரிஞ்சு கொள்றதுல எப்படி இப்போ அதை எப்படி சொல்லலாம்னா, அதாவது ramadan தரும் படிப்பினைகள் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ramadan என்ன செய்யுது, படிப்பினை தருதுன்னு அர்த்தம். படிப்பினை தரும் ramadan, படிப்பினை தரும் ramadan அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து என்னது, அதாவது ரமலானை நம்ம இதோட கொஞ்சம் என்ன செய்கிறோம், இணைக்கிறோம். இதே மாதிரி வந்து பணிவு தரும் பாவங்கள் என்றால் நம்ம பாவங்கள் தரும் பணிவு தான் அது. விளங்கிட்டா? பாவங்கள் தரும் பணிவு. பாவங்கள் வந்து எப்படியெல்லாம் ஒரு மனிதனை வந்து என்ன பணிவை தருது, அல்லாவுக்கு முன்னுக்கால சுஜூது செய்ய வைக்குது, அல்லாவுக்கு முன்னுக்கால உள்ளத்தை என்ன செய்யுது, நெகிழ வைக்குது, எப்படியெல்லாம் மனிதனுடைய உள்ளத்தை வந்து அல்லாவின் பக்கம் நெருக்குது என்றதுதான். ஏன்னா நம்ம ரமலானை நம்ம எதிர்கொள்ள போகிறோம், ரமலானுக்கு வர போகிறோம் அப்படின்னா மனிதனுடைய உள்ளத்துல முதலாவது வரக்கூடிய சிந்தனை என்னன்னு சொன்னா அமல்கள் இபாதத்து நிறைய செய்யணும் என்ற சிந்தனைகள் நிறைய வரும். ஆனால் ஒரு 20 25 27 ஆகிற டைம்ல தௌபா யோசனை என்ன செய்யும், வரும். ஆனால் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்விடத்துல வந்து சொல்லுவாங்க, அவ்வளவு மனாசிலில் உபூதியா, அடிமைத்துவத்துடைய முதல் அதாவது முதல் மைக்கல்ல எதுன்னு சொன்னால் பாவ மன்னிப்பு தான். வணக்கங்கள் இரண்டாவது இடம், அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதுதான் முதலாவது மைல்கல் மனிதன். அப்ப அந்த அடிப்படையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனுடைய சிந்தனையில எது வரணும் என்று அதிகமாக எது வர வேண்டும் அப்படி என்றால், ramadan நம்ம நெருங்குகிறோம் என்றால் பாவத்திலிருந்து நம்ம தௌபா செய்யறது, பாவத்திலிருந்து நம்ம மீள்றது, பாவங்களை செய்யாம இருக்கிறது. ரமலான்ல நிறைய அமல் செய்வதற்கு நம்ம நிறைய திட்டமிடுவோம். ஆனா பாவங்களை விடுறதே ஒரு அமல் அப்படின்றதை நம்ம புரியறது இல்லை. அந்த நேரத்துல நம்ம புறம் பேசாம இருக்கிறது, கோல் சொல்லாம இருக்கிறது, பிரிக்கின்ற வேலைகள் ஈடுபடாம இருக்கிறது, குடும்ப விஷயங்கள்ல பிளவுகள் ஏற்படுத்தாம இருக்கிறது, அதாவது பாடல்கள், இசை இது போன்றவைகளை கேட்காம இருக்கிறது, இதே ஒரு இபாதத். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, தாஇபல் முஜ்தஹித், வணக்க வழிபாடுகள் நிறைய செய்தவரை விட பாவத்தை விடுகின்றவர் முந்தலாம்.
என்ன காரணம்? அவர் பாவத்தை நிறைய தவிர்க்கிறதுனால. அதனால பணிவு தரும் பாவங்கள், மனிதருக்கு பணிவை ஏற்படுத்தக்கூடிய பாவங்கள் அப்படி என்ற ஒரு தலைப்பு நம்ம போட்டோம். இதோட அர்த்தம் வந்து பாவத்தை நம்ம தூண்டவோ அல்லது பாவத்தை பெருமதி கொடுக்கவோ அல்ல. பாவம் என்பது அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யக்கூடிய அல்லாஹ்வுடைய அந்த இல்மு விஷயத்துல நம்ம ஒரு அடியானுடைய மோசமான செயல்பாடை காட்டக்கூடிய ஒரு செயல்பாடு அது. அதுல சந்தேகமே கிடையாது. பாவம் தான் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்தை என்ன செஞ்சது, வெளியேற்றியது. பாவத்தின் மூலம் தான் நரகத்துக்கு போக போறான். ஆனால் இந்த பாவம் என்பது ஒரு முஃமின் செஞ்சிட்டான் என்று சொன்னான், பாவத்தில் ஈடுபட்டுட்டான் அப்படி என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் அதுக்கு அடுத்ததாக எந்த நிலைமைக்கு மாறணும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு அம்சம் தான் நான் இப்ப சொல்ல போறது. நம்ம கேட்ட விஷயங்கள் நிறைய இருந்தாலும் கூட இதுல நம்ம உணர வேண்டிய சில விஷயங்கள் என்னது உண்டு. எனவே பாவம் தரும் என்ன, அதாவது பணிவு தரும் பாவங்கள், பணிவை ஏற்படுத்தக்கூடிய, உள்ளத்துக்குள்ள பணிவை தூண்டக்கூடிய இன்கிசார், நம்ம உடைஞ்சு போகக்கூடிய அந்த நிலையை மனசுக்கு தரக்கூடிய பாவங்கள். பெருமை தரும் நன்மைகள் அப்படின்னு சொன்னா எல்லா நன்மையும் நம்ம இந்த உலகத்துல அல்லாஹ்வுடைய கூலி எதிர்பார்த்து செய்யறதில்லை. பெருமை எதிர்பார்த்து செய்யக்கூடிய எத்தனையோ செயல்பாடுகள் எங்கள்கிட்ட என்ன செய்து இருக்கு. அதான் பெருமை தரும் நன்மைகள், அதான் நன்மைகள் தரும் பெருமை. அப்படி சொன்னா என்ன அர்த்தம் ஆகிரும்? நன்மைகள் தரும் பெருமைன்னு சொல்லிட்டா எல்லா நன்மையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், விமர்சிச்ச மாதிரி ஆகிரும். அதனால நம்ம மாறி போட்டோம். அதை பெருமை தரும் நன்மைகள் அப்படின்னு சொன்னா சில நன்மைகள் எங்களுக்கு என்ன செஞ்சிருதுண்டா அல்லாட்ட கூலி எதிர்பார்க்கிறதை விட பெருமையை தான் தருது. அது இந்த ரமலான் வார டைம்ல அது கொஞ்சம் கூடுதல். காரணம், நாங்கள் இந்த ரமலான்ல செய்யக்கூடிய மிக முக்கியமான அமல்கள்ல வெளிப்படையான அமல் வந்து எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அது என்ன, நோன்பு பிடிக்கிறது. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுல பெருமை அடிக்கல. திங்கட்கிழமை நோன்பு பிடிச்சவனுக்கு வர பெருமை கூட ரமலான் நோன்புக்கு வராது, கடமையான நோன்புக்கு. ஏன்? திங்கட்கிழமை நம்ம நோன்பு பிடிக்கிற டைம்ல நம்ம ஒன்று ரெண்டு பேர் பிடிச்சிருப்போம், நிறைய பேர் பிடிச்சிருக்க மாட்டோம். உள்ளத்துக்குள்ள ஒரு பெருமை என்ன செய்யலாம், ஏற்படலாம். ரமலான் நோன்புல அது வருவதில்லை. காரணம், எல்லாரும் என்ன செஞ்சிருப்பான், 7 வயசு பிள்ளையும் பிடிக்கும், 6 வயசு பிள்ளையும் பிடிக்கும், எல்லாரும் பிடிச்சிட்டு யாரும் நான் ரமலான் நோன்பு பிடிச்சிக்கிறேன் என்று பெருமையா நினைக்கிறது இல்லை. விட்டவன் தான் கொஞ்சம் சிறுமையா நினைப்பான், நம்ம நோன்பு விட்டுட்டோமே என்று ஒரு சிறுமையாக நினைப்பான். ரமலான் நோன்புல யாரும் பெருமை அடிக்கும். ஆனா ரமலான்ல சைத்தான் நிறைய பெருமைகளை கொண்டு வந்து சேர்ப்பான். இதுல ஏண்டா, இரவு வணக்கத்துல, வித்திருல, அதே போல தொழுகை ஜமாத்தா ஃபஜ்ர்களை தொழுகிறதுல, குர்ஆன் நிறைய ஓதுறதுல, தான தர்மங்கள் செய்யறதுல எல்லாம் ஒரு போட்டியையும் பெருமையை சைத்தான் என்ன செய்வான், கொண்டு வந்து சேர்ப்பான். இந்த ரெண்டும் இந்த ரமலான்ல மட்டுமல்ல, பொதுவாக எல்லா இடத்திலையும் உணர வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் அமல்களுடைய மாதமாக, பாவங்கள் தவிர்க்கப்படக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ரமலானுக்கு இந்த ரெண்டு முன்னுரையும் மிக முக்கியமானது. அதாவது சில பாவங்கள் செஞ்சிட்டோம் என்று சொன்னால், செய்யறது கூடாது, அல்லாவுக்கு நம்ம முஜாஹரா பிதம், அல்லாவோட அதை வந்து எதிர்க்கிற மாதிரியான ஒரு மோசமான ஒரு செயல்பாடு செய்து விட்டோம் என்று சொன்னால், சில பாவங்கள் ஒரு முஃமினை எப்படியெல்லாம் இன்கிசாரன், பணிவையும் அவனுக்கு தாழ்மையையும் பெருமையற்ற ஒரு மனநிலையை ஏற்படுத்துகிறது என்பதை நம்ம தெரிஞ்சு கொள்றதும், நிறைய நன்மைகள் சில பொழுதுகளில் எப்படி பெருமையையும் சுய திருப்தியையும் அல்லாவுக்கே நம்ம என்ன அதாவது ஒரு அருள் செய்கின்றது போன்ற ஒரு செயல்பாடையும் ஏற்படுத்துகிறது என்பதை உணர்த்துவதற்கு தான் இந்த தலைப்பை நம்ம என்ன செஞ்சோம் போட்டோம். இதை மாறி போட்டு இருந்தா அது என்ன நடந்திருக்கும் என்று சொன்னா எல்லா பாவங்களும் பணிவை தரும் என்று அர்த்தம் வந்துடும். வணங்கிட்டா எல்லா நன்மைகளும் பெருமையை தரும் என்ற அர்த்தம் என்ன செஞ்சிடும் வந்துடும். அதனால சிலது என்று காட்டுறதுக்காக வேண்டித்தான் அந்த மாதிரி என்னது நம்ம என்ன செய்தோம், நம்ம இந்த இடத்துல மாத்தி சொன்னோம். உதாரணமா ஐயாக்கன அபுது ஐயாக்கன நஸ்தாயின், உன்னையே வணங்குகிறோம் உன்னிடமே உதவி தேடுகிறோம். இந்த வசனம் நம்ம எப்படி சொல்லுவோம்? செயல்படுபவர்ல நம்ம முதலாவது எப்பயும் சொல்றது இல்லை, எழுவாயத்தான் முதலாவது சொல்லணும். நாம் உன்னை வணங்குகிறோம்னு சொல்லணும். ஆனா இங்க யாரை வணங்குறோமோ அவனை முற்படுத்துறோம், உன்னையே என்ன வணங்குகிறோம் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் அதை ஃபுல்லா அந்த இடத்துல என்ன செஞ்சிரு வரையறுத்துறது. நம்ம வேற யாரையும் நம்ம என்ன செய்யறது இல்லை, வணங்குவது இல்லை என்பதற்காக வரையறுப்பதற்காக நம்ம அப்படி சொல்றோம். இது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முன்னுரை. இந்த தலைப்பு வந்து கடந்த கால அறிஞர்கள் நிறைய இந்த விஷயத்தை என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னா விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க. என்ன காரணம் என்றால் இது வந்து மனிதனுக்கு பெருமை, சுய திருப்தி, வணக்க வழிபாடுகளால் என்ன செய்யலாம், வரலாம், நன்மைகள் எல்லாம் அடிச்சுட்டு போயிடலாம். பாவங்களின் மூலம் ஒரு மனிதனுக்கு சில பொழுதுகளில் அவன் உடைஞ்சி மனம் நொந்து போறதுனால அவனுக்கு என்ன செய்யலாம், ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு இரக்கமும் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தும் அவனுக்கு என்ன செய்யலாம், ஏற்பட்டு விடலாம். அதனூடாக அவன் திருந்தி வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பு என்ன செய்து அந்த இடத்துல ஏற்படுகிறது. இதை உணர்த்துவதற்காக பல அறிஞர்கள் சொன்ன வார்த்தை என்ன, ருப்ப மஅசியத்தின் அௌரசத் துல்லன் வன்கிசாரன் ஹைரும் மின் தாஅத்தின் அௌரசத் இஸ்ஸன் வஸ்திக்பாரன். அதாவது எத்தனையோ பாவங்கள் அதை செய்தவருக்கு பணிவையும் மன உடைவையும் மன நெகிழ்வையும் ஏற்படுத்தி இருக்கின்றதே, அந்த பாவங்கள் பெருமை ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை விட சிறந்தது. பெருமை ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை விட சிறந்தது. சில பாவங்கள் சில மனிதர்களுக்கு என்ன செஞ்சிருமெண்டா, நல்ல மக்களை பார்க்கிற டைம்ல அவங்களோட நம்ம பழகுறதுக்கு அவ்வளவு தகுதி இல்லை, நம்ம பாவத்தால என்ன நிரம்பினவங்க அவங்க ஒதுங்கிட்டு போவான், அவன் விலகிக்கிட்டு போவான். அவன் நிறைய தர்மமும் செய்வான், தொழுவான், இருந்தாலும் அவனோட தொடரேச்சியான பாவங்களால் அவனோட உள்ளம் என்ன செய்யும், இன்கிசார் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். நல்ல மக்களோட பழகுறதை விட்டு கொஞ்சம் ஒதுங்கிடுவான். அவனோட செயல்பாடு பிழையாக இருந்தாலும் அவன் உள்ளத்தால என்ன, நம்ம எல்லாம் கடைசியா தான் என்ன செய்ய போறோம், நம்ம நிக்க போறோம், நம்ம எல்லாம் அல்லாஹ்விடத்துல என்ன எந்த இடத்துல நிக்க போறோம், நம்ம சொர்க்கம் போவோமா, அல்லா இடத்துல சொர்க்கத்தை கேட்பான். மன உழைவு என்ன செய்யும் அவர்களுக்கு எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த பாவங்களெல்லாம் செய்யாத ஒரு மனிதர் இருந்து கொண்டிருப்பாருன்னா அவருடைய பார்வை எப்படி இருக்கும்னா, இவங்கெல்லாம் எப்படி அல்லா இடத்துல தப்ப போறாங்க, அவரை பத்தி விட்டுருவாரு. இவங்க எப்படி அல்லாஹ் இடத்துல எப்படி தப்ப போறாங்க, இவங்க எப்படி அல்லாஹ் இடத்துல இருக்க போறாங்கடா, சுப்ஹானல்லாஹ். கவலையும் படுவார். ஒரு நபிமாருடைய கவலை, சஹாபியோட கவலை, இமாம்களுடைய கவலை எல்லாம் அவர் மீது இல்லை, மக்களை பார்த்து என்ன செய்யும், அவருக்கு நிறைய கவலைகள்லாம் என்ன செய்யும் வந்து கொண்டிருக்கும். இது சரியான இடத்துல நிறுத்தப்படலேண்டா இவர் நரகம் போய் அவர் சொர்க்கம் பேத்துருவார்.
ஒருவர் ஒருவருக்கு ஒரு உபதேசம் செய்த சம்பவத்தை நம்ம படிச்சுக்கிறோம். ஏன் இப்படி பாவம் செய்யறா, ஏன் இப்படி பாவம் செய்யறான்னு சொல்லிட்டு ஒரு டைம்ல அவர் என்ன செஞ்சிடறாரு, அல்லாஹு தாலா என்னைய பாக்குறதுக்கு ஒண்ணு என்ன செய்யல, அனுப்பலன்னு கோவத்துல சொல்லிடுறாரு. அவர் சொன்னது பிழை. இவர் என்ன செஞ்சிடறார், அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் மீதானே உன்னை மன்னிக்க மாட்டான், இப்படி பேசுறியே, நான் ஒரு உபதேசம் பண்றேன், அதுக்கு நீ இப்படி பேசுறியே, அல்லாஹ் உன்னை மன்னிக்க மாட்டான். இவருடைய அந்த நம்பிக்கை என்ன செஞ்சிருதுன்னா ஒரு பெருமையோட இடத்துக்கு என்ன செஞ்சிருது, கொண்டு போயிருது. அல்லாஹு தாலாவுடைய பதில் என்ன, நான் மன்னிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்றதுக்கு இவர் யார்? அவரது அமலை நான் அழித்து விடுகிறேன், அவரை நான் மன்னிச்சிடுறேன், பாவி என்ன செஞ்சிடுறேன், மன்னித்து விடுகிறேன் என்று வருது. அப்ப இந்த வார்த்தையை பாருங்க, ருப்ப மஅசியத்தின் அவுரச துல்லன் வன் கிசாரன் ஹைரும் மின் தாஅத்தின் அவுரச இஸ்ஸன் வஸ்திக்பாரா. பெருமையையும் தான் தான் என்ற ஒரு சுய திருப்தியை ஏற்படுத்துகின்ற வணக்க வழிபாடுகளை விட, எல்லாத்தையும் சொல்லல, இதை ஏற்படுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகளை விட எது மிகவும் சிறந்தது என்றா, தன்னைய நொந்து கொண்டு தான் தாழ்ந்தவன் என்று அல்லாஹ்வுக்கு முன்னால சுஜூதுல விழக்கூடிய சுஜூது விழக்கூடிய மனநிலை ஏற்படுத்தக்கூடிய பாவம் என்னது சிறந்தது என்று சொல்லி பல அறிஞர்கள், குறிப்பாக இமாம் இப்னுல் கைம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லாஹ் மதாரிஜுஸ் சாலிகீன், இறைப்பாதையில் பயணிப்பவர்களுடைய படிக்கட்டுக்கள் என்ற நூல் என்ன செய்றாரு, இந்த சப்ஜெக்ட் என்ன செய்றாரு, மிகவும் தெளிவாக கொண்டு வருகிறார். அப்ப இது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக முக்கியமான இரண்டு பாதைகள். அதுக்கு சொல்லலாம் உபூதியத்து தௌபா, உபூதியத்து தா. அல்லாஹ்வை வழிபடுவதன் மூலம் ஒருத்தர் என்ன செய்றாரு, அதாவது அடிமைப்படுறாரு. இது ஒவ்வொரு அடியார்ட்ட இருக்கணும். இன்னொருத்தர் உபூதியத்து தௌபா, அல்லாஹ்வின் பக்கம் மீளுவதன் மூலம், மனம் உடைஞ்சி அதாவது மனம் நெகிழ்ந்து மீளுவதன் மூலம் ஒருத்தர் என்ன செய்யறாரு, அல்லாஹ்வின் பக்கம் இபாதத். இது ஒரு அடியான்ட்ட இது ரெண்டும் இருக்கும், யாரும் இதை தவிர்க்க இயலாது. உலகத்துல எவ்வளவு பெரிய வணக்கசாலியாக இருந்தாலும் அவர்கிட்டயும் அது என்ன செய்யும், பாவங்கள் இருக்கும். எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் அவர்கிட்டயும் சில நன்மைகள் என்ன செய்யும், இருக்கும். இல்லாமல் இருக்க போறது இல்லை. ஆனா மனிதன் உணர்வு எப்படி ஆகிருமெண்டா, நன்மை கூடுதலா செய்யறதுனால பாவம் இல்லை என்ற மாதிரியான ஒரு உணர்வு அவனுக்கு என்ன செஞ்சிடும், ஏற்பட்டுரும். தீமை கொஞ்சம் நிறைய செய்வதனால இபாதத்துக்களே இல்லை என்ற மாதிரி உணர்வு அவனுக்கு என்ன செஞ்சிடும், ஏற்பட்டு விடும். இதுதான் இந்த பெருமையையும் இந்த பகுதியையும் என்ன உருவாக்குறதுக்கான காரணம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களோட உள்ளத்தை சோதிச்சுக்கிட்டே இருப்பான். இப்ப இப்லீசுடைய வரலாறு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது மலக்குமார்களும் அவனும் என்று இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவனுக்கு எதுவுமே பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்க ஒளியால படைக்கப்பட்டவங்க, இவங்க நெருப்பால படைக்கப்பட்டவங்க. அல்லாஹ் சோதனைக்கு என்ன செஞ்சான்னா, மண்ணால ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான். மண்ணால ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்பதான் அவனுக்கு பெருமையை உருவாகுது. பெருமை அவனுக்கு எங்க ஏற்படுதுன்னா, மண்ணால படைச்சவனுக்கு சுஜூது செய்ய சொல்ற இடத்துல தான் அவனுக்கு வருது. அது வரைக்கும் சுஜூத்ல அவனுக்கு பிரச்சனை இல்லை. அவனுக்கு அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்யறதுல ஒரு பிரச்சனை இல்லை, அல்லாஹ் சொல்றதை கட்டுப்படுறதுல அவனுக்கு பிரச்சனையே இருக்கல. ஆனால் என்ன, ஆதமுக்கு சுஜூது செய்ய என்று சொன்ன உடனேயே அவனுக்கு பெருமை. அப்ப அல்லாஹ் தாலா சில இபாதத்துக்களை எங்களுக்கு சோதனை என்ன செய்வான், மாத்துவா. நீ பெருமையின் விளைவாக அதை செய்றியா, வேறொரு விளைவாக உனக்கு என்ன செய்றியா அப்படின்ற அந்த உணர்வை தருவான். இந்த வணக்க வழிபாடுகள், சில வணக்க வழிபாடுகள் வந்து அதிகமாக மதாஹிர் ஷைத்தானியா, சைத்தானிய வெளிப்பாடுகள் நிறைய நம்ம பார்க்கிறோம். நல்ல அமல்களுடைய செயல்பாடுகள் நிறைய பார்க்கிறோம். குறிப்பாக நீங்க என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், அதாவது சொல்லி காட்டுதல். சொல்லி காட்டுதல் என்றா வணக்க வழிபாடுகள் விஷயத்தில் அடியார்களுக்கு சொல்லி காட்டுதலை விடுங்க, அல்லாவுக்கே பெரிய நியாமத்தா இவர் இருக்கிற மாதிரியான உணர்வு அவருக்கு இருக்கும். இஸ்லாத்துல இவர் இருக்கிறது யாருக்கு நியாமத்? இஸ்லாத்துக்கு ஒரு பெரிய நியாமத். என்னைய போன்றவங்க இஸ்லாத்துல இருக்கிறதுனால சுபஹானல்லாஹ் இஸ்லாம் வளருது, இஸ்லாம் என்ன வளருது. என்னைய போன்றவங்க பள்ளிக்கு வாரதுனால பள்ளிக்கு நிறைய பேர் என்ன செய்றாங்க, வாராங்க. என்னைய போன்றவர்கள் மார்க்க உரை பேசுவதனால நிறைய பேர் மார்க்கத்துக்குள்ள என்ன செய்றாங்க, வர. அப்ப நீ வந்து இஸ்லாத்துக்கு பெரியவர் என்ன அருள். யமுன்னூன அலைக்கான் அஸ்லமு, நீங்கள் இஸ்லாத்துக்கு வந்ததை, அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததை உமக்கு பெரிய அருளாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் சொல்றான் யமுன்னூன அலைக்கான் அஸ்லமு, அவர்கள் இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சதை இஸ்லாத்துக்கு பெரிய ஒரு அருளாக அவர் என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுற. குல்லா தமுன்னு அலைய இஸ்லாமக்கும், உங்களுடைய இஸ்லாத்தை அருளாக சொல்லி காட்ட வேண்டாம், உங்களுடைய இஸ்லாத்தை அருளாக நீங்கள் சொல்லி காட்ட வேண்டாம். பலில்லாஹு யமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும் லில் ஈமான் இன் குன்தும் சாதிகீன். அதாவது அல்லாஹு தாலா உங்களுக்கு ஈமானின் பக்கம் வழிகாட்டியதன் மூலம் அல்லாஹ் தான் உங்களுக்கு அருள் செய்திருக்கிறார், நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால். எனவே நீங்க அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததை உமக்கு அருளாக சொல்லி காட்டுகிறார்கள். இந்த அருள் ஃபீலிங் எங்களுக்கு எங்கிருந்து வருது? சைத்தான் ஏற்படுத்துறான். சைத்தானுக்கு பாவத்துக்குள்ள எடுத்து போடுறதை விட இபாதத்து பக்கத்தால வழிகெடுத்துறதா மிகவும் விருப்பமாக இருக்கும். ஏன்னா பெருமையை லேசா என்ன செஞ்சிடலாம், கொண்டு வந்துடலாம். பெருமையை அவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தும் அவன் வழிகட்டு போன ரூட் அது பெருமை சைடால தான். அதனால இந்த பக்கத்தால கொண்டு வந்துடலாம். அப்ப அல்லாஹ் தாலாவே சொல்லி காட்டுற உங்களுக்கு இஸ்லாத்துக்கு வந்ததை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி சிலர் இருக்கிறாங்க. அதாவது இஸ்லாத்துக்குள்ள அவர் செய்யக்கூடிய சேவைகள், அவருடைய வணக்க வழிபாடுகளும் இஸ்லாத்துக்கு அவர் செய்யக்கூடிய சேவைகளும், இதுல எதுவாக இருந்தாலும் அவர் சொர்க்கத்துக்கான ஒரு வழியை தேடல, அவர் இருக்கிறது இஸ்லாத்துக்கான ஒரு ஹெல்ப். அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு அவர் பண்ற என்ன ஒரு ஹெல்ப். இது அல்லாஹ் தாலா யாருக்கு பெரிய உதவி நீ செஞ்சுக்கிறீங்க இஸ்லாத்துக்குன்னு சொல்றேன்னா யாருக்கு சொல்லிக்கணும்? ரசூலுல்லாஹ்ங்களுக்கு சொல்லிக்கணும். இறுதி நபி மக்கா வெற்றிக்கு போற டைம்ல ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்லிக்கணும்? ஒரு அருளை சொல்லி, நீங்க உங்களை நபியாக நான் தேர்ந்தெடுத்தது இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு பெரிய அருள் என்று சொல்லி காட்டிருக்கணும். அல்லாஹ் அந்த இடத்துல வெற்றி இடத்துல என்ன சொல்றான்டா, இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவி வந்தால் என்றான். அல்லாஹ்வுடைய உதவி வந்தால், வெற்றி வந்தால் நீங்க என்ன செய்யணும் தெரியுமா? கொண்டாட்டம் அல்ல, அல்லாஹ்வை துதித்து அவனிடத்துல